தொழிலாளர்களுக்காக பாடுபட வேண்டும் என்ற உந்துதல் அவருக்கு ஏற்பட்டது. கார்ல் மார்க்சின் கருத்துக்களை அவர் பரப்பத் தொடங்கினார். அதனை அறிந்த ஜா மன்னன் லெனினை கைது செய்து 3 ஆண்டு சிறை தண்டனையுடன் சைபீரியாவுக்கு நாடு கடத்தினான். தண்டனை முடிந்ததும் 1900ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்ற லெனின் அங்கிருந்து ஒரு பத்திரிகை நடத்த தொடங்கினார். அடுத்த 17 ஆண்டுகள் அவர் ஐரோப்பாவிலேயே தங்கியிருந்து ஜா மன்னனின் கொடுங்கோன்மை பற்றியும் ரஷ்ய தொழிலாளர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் நிறைய எழுதினார். லெனினின் கோபத்துக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஜா மன்னனின் ஆட்சியில் நிலக்கரி தட்டுப்பாட்டால் தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. ஒரு ரொட்டி துண்டுக்காக மக்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொள்ளும் அளவுக்கு உணவு பஞ்சம் கோர தாண்டவமாடியது. மன்னன் தன் மனைவி அலெக்சாண்ட்ராவின் கைப்பாவையாக விளங்கினான். மனைவியோ ரெஸ்புட்டின் என்ற காமுக சாமியாரின் கட்டுப்பாட்டில் இருந்தாள்.